வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். உளுந்தூர்பேட்டை அருகே பெட்ரோல் குண்டு வீச்சு, கேசவா நகர் மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை கேசவ நகரில் வீடு கட்டி குடியிருந்து வரும் அகில பாரத இந்து மகா சபையின் மாநில பொதுச் செயலாளர் பெரி.செந்தில் கோயில் நிலங்களை மீட்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் அவரது வீட்டில் மர்ம நபர்கள் இரவு இரண்டு மணி அளவில் பெட்ரோல் குண்டு வீசியுள்ளனர். இதனால் அவர் குடும்பமே மிகுந்த அச்சத்தில் உள்ளது. அகில பாரத இந்து மகா சபையின் மாநில பொதுச் செயலாளர் பெரி.செந்தில் ஒரு மாத காலமாக உளுந்தூர்பேட்டை சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலுக்கு சொந்தமான இடத்தை திமுக கவுன்சிலர் மற்றும் தனி நபர்கள் பத்திரப்பதிவு செய்து பட்டா மாற்றம் செய்துள்ளனர். முருகன் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை திருட்டுத்தனமாக பத்திரப்பதிவு செய்து பட்டா மாற்றம் செய்து உரிமை கொண்டாடி வரும் நபர்கள் மீண்டும் அந்த இடத்தை சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்ற போராட்டத்தை கையில் எடுத்து சுமார் மூன்று போராட்டங்களை நடத்தியுள்ளார். இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இவரை அச்சுறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் மர்ம நபர்கள் இவர் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீசி உள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து காவல்துறைக்கு தெரிவித்ததன் பேரில் காவல்துறையினர் அந்த பகுதியில் சோதனை மற்றும் விசாரணை செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.